தெரிஞ்ச ஒரு பாடல் சும்மா ஒரு ரெண்டு ரெண்டு லைன் பாடுங்க.
நிலவே முகம் காட்டு, என்னை பார்த்து ஒளி வீசு, அலை போல் சுதி மீட்டு இனிதான மொழி பேசு, இளம் பூங்கொடியே இது தாய் மடியே, நிலவே முகம் காட்டு.
Super super.
சரிங்க சார்.
உண்மையிலேயே உங்க உங்க பாட்டை கேட்கும்போது அது எப்படின்னு தெரியல, கத்துக்கிறவே இல்லை அப்படிங்கிறீங்க.
ஆமாங்க சார்.
நம்பவே முடியல, கத்துக்கிறாம இவ்வளவு தூரம் அழகா பாடுறாரா அப்படின்னு. அப்ப நான் எனக்கெல்லாம் கூட பாடுறதுக்கு ஆசை தான், முயற்சி பண்ணிக்கிட்டு தான் இருப்பேன். இருந்தாலும் இவ்வளவு தவராஜ் மாதிரி பாட முடியலன்னு நினைப்பேன் நினைப்பேன் நான்.
அப்படிலாம் ஒண்ணும் இல்லைங்க சார், எல்லாருமே நல்லா பாடுறவங்க தாங்க சார்.
இல்லை இல்லை, அது அவங்கவுங்களுக்குன்னு ஒரு ஸ்டைல் இருக்குல்ல, அதுல வந்து உங்களுடைய வாய்ஸ் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
கண்டிப்பாங்க சார். ரொம்ப சந்தோஷம் சார்.
மற்றவங்களுக்கு பிடிக்குதா இல்லைன்னு நான் போகல, எனக்கு உண்மையிலேயே.
சரிங்க சார்.